கோவை ஈஷா மையத்தில் இன்று நடந்த சமந்தா ராஜ் நெடிமொரு திருமணம் குவியும் வாழ்த்துக்கள். நடிகையும் தயாரிப்பாளருமான சமந்தா ரூத் பிரபுவுக்கும் இயக்குனர் ராஜ் நெடிமொருவும் காதலர்கள் என்று கடந்த ஆண்டிலிருந்தே பேசப்பட்டு வருகிறது. ராஜுவுடன் சேர்ந்து புகைப்படங்கள் எடுத்து வெளியிட்டாலும் காதலை மட்டும் உறுதி செய்யாமலேயே இருந்து வந்தார் சமந்தா. இந்நிலையில் ராஜ் நெடிமொருவுக்கும் சமந்தாவுக்கும் திருமணம் நடந்துவிட்டதாக கூறப்படுகிறது. கோவை ஈஷா மையத்தில் இருக்கும் லிங்க பைரவி கோவிலில் வைத்து இன்று காலை சமந்தா கழுத்தில் தாலி கட்டினார் ராஜ் நெடிமுரு என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த திருமணம் குடும்பத்தார், நண்பர்கள் என்று 30 பேர் கலந்து கொண்டார்களாம். திருமணத்திற்காக சமந்தாவும் ராஜும் நேற்று மாலை கோவை சென்றார்களாம். சமந்தா ராஜ் நெடிமுருவுக்கு திருமணம் நடந்தது உறுதிதான் என்று தெலுங்கு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் தன் திருமணத்தின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டு குட் நியூஸ் சொல்லியிருக்கிறார் சமந்தா. சமந்தாவின் திருமண அறிவிப்பை பார்த்த ரசிகர்கள், இது ஒரு நல்ல துவக்கம் சமு, நீங்களும் ராஜ் நெடிமுருவும் என்றும் ஒற்றுமையாக வாழ பிரார்த்தனை செய்கிறோம். உங்களை புரிந்து கொண்ட நண்பரே வாழ்க்கை துணையாக கிடைத்திருக்கிறார். சிவப்பு நிற பட்டுப்புடவையில் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் என தெரிவித்துள்ளனர். இது ராஜ் நெடிமொரு மற்றும் சமந்தாவுக்கு இரண்டாவது திருமணமாகும். முன்னதாக தன் முதல் பட ஹீரோவான நாக சைத்தன்யாவை காதலித்து இந்து மற்றும் கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் செய்து கொண்டார் சமந்தா. அந்த திருமண வாழ்க்கை 4 ஆண்டுகளில் முடிந்துவிட்டது. விவாகரத்திற்கு பிறகு வெப் தொடரில் நடித்த போதுதான் ராஜுவுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. முதலில் நட்பாக பழகியவர்கள் பின்னர் காதலிக்க ஆரம்பித்தார்களாம். அந்த காதல் ஒரு சுபதினத்தில் திருமணத்தில் முடிந்திருக்கிறது. ராஜ் இயக்கத்தில் ஃபேமிலி மேன் 2 மற்றும் சிடாடல் ஆகிய வெப் தொடர்களில் நடித்திருந்தார் சமந்தா. தற்போது ராஜ் இயக்கத்தில் மேலும் ஒரு வெப் தொடரில் நடிக்க உள்ளார். ராஜ் நெடிமொரு முன்னதாக உதவி இயக்குனர் ஷியாமலி டேயை காதலித்து மணந்தார். அவர்களின் திருமண வாழ்க்கை 2022ஆம் ஆண்டு விவாகரத்தில் முடிந்ததாக கூறப்படுகிறது. விவாகரத்தானாலும் ராஜ் நெடிமொரு உடனான திருமண புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் இன்னும் பத்திரமாக வைத்திருக்கிறார் ஷியாமலா டே. ராஜ் நெடிமொருவுடன் சேர்ந்து எடுக்கும் புகைப்படங்களை சமந்தா வெளியிடும் போது எல்லாம் ஷியாமலா டே ஏதாவது இன்ஸ்டா ஸ்டோரி போடுவார். நேற்றும் அவர் அப்படி ஒரு ஸ்டோரி போடவே சமந்தாவுக்கு கல்யாணமா என்று பலரும் கேட்க ஆரம்பித்தார்கள். இந்நிலையில் இன்று திருமணம் நடந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.